Hi hello friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் உள்ள எஸ்பிபி சில்க்ஸோட செம சூப்பரான ட்ரெண்டிங்கான செலிப்ரிட்டி வேர் கலெக்ஷன்ஸ் தான். ஸோ நம்ம நிறையா பேர் வந்து பார்த்திங்கன்னா புதுசு புதுசான கலெக்ஷன்ஸ் எல்லாம் உடனே எடுக்கணும்னு ஒரு சில பேர் வந்து காத்துட்ருப்பீங்க. ஸோ அவங்களுக்கான புது வரவு கலெக்ஷன்ஸ் தான். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். கூட உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க, ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் தான் நான் சொன்னதுங்க. சாஃப்ட் சில்க்ஸில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ இப்போ வந்து இதில் நல்ல லாங் அண்ட் ரிச் பார்டர்ஸ் வர்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. லுக் வைஸ் நீங்கள் பார்க்குறப்ப ஒரு பட்டு சாரியோட அவுட்லுக் கிடைக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. செமையான கலெக்ஷன்ஸு மிஸ் பண்ணிடாதீங்க. இதில் வரக்கூடிய கலர் காம்பினேஷன்ஸ் எல்லாமே ரொம்ப ரொம்ப யூனிக் அண்ட் டிஃப்ரெண்ட்டான கலெக்ஷன்ஸ் தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ ரொம்ப டிஃப்ரெண்ட்டான பேட்டர்ன்ஸ், டிஃப்ரெண்ட்டான கலெக்ஷன்ஸ், பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக வாங்கணும் அப்படின்னா நீங்கள் நம்ம எஸ்பிபி சில்க்ஸை விசிட் பண்ணுங்கள். ஸ்க்ரீனில் ஒரு நம்பர் போயிட்டுருக்கு பார்த்தீங்களா? ஆன்லைன் கஸ்டமர்ஸ் வருத்தமே படாதீங்க. உங்களுக்கு என்ன கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்தாலுமே ஆன்லைனில் நீங்கள் வந்து பை பண்ணிக்கலாம். எந்த ஊரில் இருந்தாலும் சரி, நீங்கள் எந்த நாட்டில் இருந்தாலும் சரி, செம சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே நீங்கள் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக வாங்கிக்கலாம். ஸோ நல்ல ஒரு பட்டு சாரீ மாதிரியே எனக்கு லுக் வேணும், பட் ஆனால் நல்லா சாஃப்டாக இருக்கணும், நல்ல ஃப்ளீட்ஸ் வந்து எடுக்கிறதுக்கு ரொம்ப நீட்டாக வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த சாரியை நீங்கள் சூஸ் பண்ணலாங்க. ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா லுக் வந்து பட்டு மாதிரியும் உங்களுக்கு சாஃப்டியில் வரக்கூடிய மெட்டீரியலில் கொடுத்துருக்காங்க. பார்க்குறப்ப சாஃப்ட் சில்க் வேர் பண்ண மாதிரியே இருக்கும். செமையான கலர் காம்பினேஷன்ஸ். ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. குயிக்காக விசிட் பண்ணுங்கள். ஷாப்பை விசிட் பண்ணி நீங்கள் இந்த கலெக்ஷன்ஸ் எடுத்துக்கலாம். ஆன்லைன் கஸ்டமர்ஸும் வந்து பார்த்திங்கன்னா உடனே புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா இதில் வந்து எல்லாமே சிங்கிள் கலர்ஸ் மட்டும்தான் அவைலபிள். ஸோ உங்களுக்கு எவ்வளோ கலெக்ஷன்ஸ் வேணும் அப்படின்னாலுமே இதில் பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றிலையும் இதெல்லாமே சாம்பிளுக்காக வந்திருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான். உடனே கிராப் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் மூலிமா மெசேஜ் பண்ணி கூட நீங்கள் பை பண்ணிக்கலாம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம பேஜை வந்து இன்னும் ஃபாலோ பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ இது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் வீடியோஸை வந்து லைக் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா லைக் பண்ணுங்கள். எங்களுக்கு வந்து இது மாதிரி நிறையா புது புது கலெக்ஷன்ஸ் போடுறதுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.